உதயநிதி பேசுனதை நாம் எப்படி எடுத்துக்கலாம் சார்? அதாவது தலைமை அலுவலகம் டெல்லியில் இருக்குது, இங்கே செயல்படுறது தமிழ்நாட்டில் செயல்படுறது அதிமுக பாஜகவுடைய கிளை கழகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை எப்படி எடுத்துக்கிறது?
சார், நேயர்களுக்கு மாலை வணக்கம். உதயநிதி அவர்களை பொறுத்தவரையிலும் ஒரு ஒரு வியூகம், அதாவது நரேஷன் ஒன்று வந்து கொண்டு போகிறார். அதாவது திமுகவை பொறுத்தவரையிலும் பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பு நிலை, பாஜக இங்கே வரக்கூடாது அப்படின்றது அவங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப வந்து வெற்றியை வந்து ஈட்டி கொடுத்துருக்கு. அப்போது அது வந்து ப்ரூவன் அண்ட் டெஸ்டட் ஒரு பிரச்சாரம். அந்த பிரச்சாரம், அந்த வியூகத்தை வந்து Udhayanidhi Stalin வந்து கெட்டிமாக பிடிக்கிறார். இது வந்து கடந்த காலத்தில் வந்து ஸ்டாலின் அவர்கள் அந்த வியூகத்தை எடுத்திருக்கிறார். அதையே வந்து அவர் துணை முதல்வர் என்ற மாதிரி என்ன பண்ணுறாருன்னா, இது அமித்ஷா தான் கட்டுப்படுத்துறாரு, பாரதிய ஜனதா கட்சி இதுக்கு பின்னாடி இருக்கணும் போது அதிமுகவை பலவீனப்படுத்துறதுக்கு ஒரு வியூகம். அது கூட வந்து இப்போ செங்கோட்டையன் போன்றவர்கள்லாம் இப்போ மாற்றுக் கட்சியில் போயிருக்காங்க கொண்டாங்கன்னாலும் அவர் வந்து தவெகவை பற்றி பேசுறது கிடையாது. இப்போ வந்து அதிமுகவை பற்றி பேசுகிறாருன்னா என்ன அர்த்தம்னா, போட்டி தமிழகத்தில் வந்து திமுகக்கும் அதிமுகக்கும் இரண்டு துருவமாக இருக்கணும். அப்படி ஒரு போட்டியை தான் திமுகவும் விரும்புது அப்படின்றது நான் புரிஞ்சுக்கிறேன். இது என்னோட தனிப்பட்ட கருத்து. அதில் வந்து Udhayanidhi Stalin அவர்கள் யாரை தாக்கணும் யாரை தாக்கக்கூடாதுன்றதை கொஞ்சம் தெளிவாக இருக்கார். அப்போ அவர் வந்து இப்போ செங்கோட்டையன் போயிருக்க சீசன் இது, அவர் கட்சியில் சேர்ந்து ஒரு ரெண்டு நாள் ஆகுது. இப்போ செங்கோட்டையன் செங்கோட்டையன் எல்லாரும் பேசும்பொழுது Udhayanidhi Stalin அதை அதை பற்றி அவ்வளோவா பேசாமல் அவர் வந்து அதிமுகவை பற்றி பேசுகிறாரு. அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோட பிடியில் இருக்குது, குறிப்பாக அமித்ஷாவோட பிடியில் இருக்கும்போது என்னன்னா அவர் வந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறார், D M K versus A D M K and B J P alliance. So இது இதை வைத்து தான் அவர் ஒரு கட்டமைப்பை உருவாக்குறார். இதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த காட்சியில் போட்டிருந்தது ரெண்டாவது வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்போ துணை முதல்வர் ஒன்று சொல்கிறாரு, இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அவரு ஒரு கருத்தை சொல்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, யார் எங்கே போனாலும் நல்லா இருக்கட்டும், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, ஆனால் துரோகிகள் போனாங்கன்னா அதை அதிமுக தொண்டர்கள் மன்னிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, திருப்பி வந்து திமுக நடக்கிறதெல்லாம் நடக்காது அப்படின்னு செங்கோட்டையனை வந்து ஒரு மைல்டு ரெஃபரன்ஸ் கொடுத்துட்டு அவர் வந்து கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டார் அப்படின்றத தாண்டிட்டு தவெகவை பற்றி அவர் போல உள்ள விஜயை பற்றியோ புதுசு புதுசாக வந்தாங்க நேற்று முளையில முளைச்ச காலம் அப்படின்னு பிரேமலதா அவர்கள் சொன்ன போகிறோம் அந்த கூட்டிற்குலாம் போகலை. அவர் என்ன பண்ணுறாரு, செங்கோட்டையனை வந்து இவர் வந்து கட்சிக்காரர் அல்ல, கட்சிக்கு துரோகம் இழைத்தாருன்னு சொல்லிட்டு திமுகவோட ஒரு நிகழ்ச்சியில் வந்து இவர் கலந்துக்கிட்டார், இவரை பாருங்க.
கோட்டீஸ்வரன் சார், ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்விதான் சார். கோட்டீஸ்வரன் சார், ஒரே ஒரு சின்ன குறுக்கீடு. அதாவது எடப்பாடியும் தவெகவை விமர்சனம் பண்ணலை, அப்படியே கடந்து போயிட்டாரு. இந்த பக்கம் உதயநிதியும் தவெகவை வந்து விமர்சனம் பண்ணாமல் அப்படியே கடந்து போறாங்க. அப்ப ரெண்டு பேரோட அந்த நெரேட்டிவ் அப்படிங்கிறது ஒன்று தானா?
ஆமாம் சார், திராவிட கட்சிகள் தமிழகத்தில் இருக்கணும், ஒன்று நீங்கள் ஆளுங்க இல்லை நாங்கள் ஆளுறோம், உங்களுக்கு மாற்று நாங்கள் எங்களுக்கு மாற்று நீங்கன்னு சொல்லிட்டு இந்த இரண்டு கட்சிகளும் மக்களை போய் சந்தித்து தெரு தெருவா அரசியல் பண்ணக்கூடிய கட்சிகள். இப்போ உதாரணத்துக்கு செங்கோட்டையன் அவர்கள் போய் சேர்ந்தார் தாவேக்கால. அதுக்கப்புறம் தவெக முன்னெடுத்த அரசியல் என்ன, இல்லை ஒரு போராட்டம் என்ன, இல்லை ஒரு பிரச்சாரம் என்ன, ஒரு வியூகம் என்ன, எதுவுமே கிடையாது. வெறும் வர்ச்சுவல் வாரியர்ஸை வைத்து கமெண்ட் போடுறது, பாராட்டுறது, திட்டுறது, இதுதான். இதை தாண்டி அரசியல் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ உதாரணத்துக்கு கோபிச்செட்டிப்பாளையம் நேற்று திமுக சார்பாக ஒரு பெரிய பிரம்மாண்ட கபடி போட்டி நடக்குது. சுற்று வட்டாரத்துல வட்டாரத்திலிருந்து எல்லா கபடி வீரர்கள் இளைஞர்களும் அங்கே இருக்கிறாங்க.
ம்
Udhayanidhi Stalin அவர்களோட ஒரு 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 நிகழ்ச்சி. அதே கோபிச்செட்டிப்பாளையத்தில் கிட்டத்தட்ட ஒரு அதிமுகவில் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் போனதுக்கு பிறகும் என்னால் கூட்டத்தை காட்டி அங்கே ஒரு கூட்டத்தை போட்டு செங்கோட்டையனை நாங்கள் அம்பலப்படுத்துவேன் அப்படின்ற இந்த ஒரு தொகுதியை பற்றி கவலை கிடையாது, இதை மக்கள் பார்த்துக்குவாங்க, ஆண்டவன் பார்த்துக்குவான், அதிமுகவுக்கு தான் இந்த கட்சி சொந்தம், தொண்டர்களுக்கு தான் இந்த இயக்கம் சொந்தம், தனிப்பட்டவர் ஒன்றும் பெருசாக இருக்காதுன்னு சொல்லிட்டு அதே இடத்துல வைக்கிறார். இப்போ ரெண்டுமே ஒரு தொகுதி, நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். இப்போ கோபிச்செட்டிப்பாளையம் செய்தியில் இருக்கும்பொழுது பண்ணுறாங்க. இப்போ இந்த இடத்துல தாவேக்காக்கு தனக்கு உண்டான அரசியலோ அது வார்த்தைகள்ல அவங்க வந்து திமுக எதிர்ப்பு என்பதை சொல்கிறாங்களே தவிர்த்து உண்மையான திமுகவுக்கு எதிர்ப்புன்னு பார்த்தா அது அதிமுக அப்படின்றத கிட்டத்தட்ட உதயநிதியும் அக்னாலேஜ் பண்ணுறாரு. எடப்பாடி பழனிசாமியும் திமுகவை தான் எதிரியாக ஏற்றுக்கிறார். கணக்குகள் சொல்லலாம், சர்வேல வந்து தவெக முந்துது, ஒரே தேர்தலில் வந்து பயங்கர பாப்புலராக இருக்காருன்ட்டு அந்த கணக்குகள் ஊடகத்தில் வரக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் அதெல்லாம் அவங்க கண்டுக்கவே இல்லை ரெண்டு பேருமே.
சரி,
இன்னைக்கு அவங்களோட இளம் தலைவர் Udhayanidhi Stalin, அதிமுகவுக்கு முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த நரேட்டிவ் செட் பண்றாங்க. அது கோபிச்செட்டிப்பாளையன்ற காரணத்தினால தான் செங்கோட்டையனை பத்தி பேசுறாரு எடப்பாடி பழனிசாமி, கோடிட்டு காட்டுறாரு.
ரைட், நான் மற்றவங்களோட பார்வையை கேட்டு வந்துடுறேன்.
அதுல கடைசியா பார்த்தீங்கன்னா ஒரு நயினார் நாகேந்திரனோட கருத்தும் பார்க்கணும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.